ஆப்பிரிக்கா நாட்டுல ஒரு சின்ன அழகான கிராமம். அந்த கிராமத்தோட அரசருக்கு நாலு பொண்ணுங்க. அதுல ஒரு பெண்ணுக்கு உடல் எடை அதிகமா இருந்துச்சு. மற்ற மூன்று பெண்களுக்கும் திருமணம் ஆகிடுச்சு. எக்கி என்கிற பெண்ணுக்கு மட்டும் உடல் எடை அதிகமா இருந்ததுனால யாரும் அவளை திருமணம் செஞ்சுக்க முன்வரல. அவளுக்கு ஏத்த சரியான துணையும் அமையல. எக்கி அதிகமான எடையோட இருந்ததுனால அந்த கிராமத்துல உள்ளவங்க அவளை பத்தி பின்னாடி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கிராமத்து மக்களுக்கு எப்பவும் ஒரு பேசு பொருள்னா அது எக்கி தான். ஆனா அரசருக்கும் அவருடைய மனைவிக்கும் எக்கிய பத்தியும் அவருடைய உடல் எடையை பத்தியும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. எக்கியோ, என்னை தனிமையில விட்டுருங்க, எனக்கு திருமணம் அப்படிங்கிறதே வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு ரொம்ப சோகத்தோட சொல்றா. ஏன்னா அவ உடல் எடைய குறைக்கணும்னு நினைச்சதே இல்ல. அவ சாப்பிடுற சாப்பாட்டுக்கு அடிமையா இருந்தா. ஆனா எக்கிக்கு நடனம் ஆடுறதுல ரொம்ப விருப்பம். தனிமையில யாருக்கும் தெரியாம நடனம் ஆடிக்கிட்டே இருப்பா. அந்த சமயத்துல நாலு கிராம மக்கள் ஒண்ணு சேர்ந்து நடத்துற திருவிழா ஒண்ணு வந்துச்சு. எந்த ஒரு திருவிழா வந்தாலும் எக்கி தனிமையான இடத்தை தேடி அங்க போய் தனிமையில இருந்துடுவா. அதே மாதிரிதான் இந்த திருவிழாவிலையும் ஒரு இசை கச்சேரி நடந்தது. எல்லாரும் திருவிழாவை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வண்ண வண்ண கடைகள், எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டமா இருந்துச்சு. ஆனா எக்கி மட்டும் ஒரு தனிமையான இடத்தை தேடிக்கிட்டு இருந்தா. ஏன்னா அந்த இசை கச்சேரிக்கு நடனம் ஆடும்போது தன்னை யாரும் பார்த்து கேலி செஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு இடத்தை நோக்கி போனா. அங்க போய் அந்த இசையோட சத்தம், அந்த ட்ரம்ஸோட சத்தம் அதையெல்லாம் கேட்டு அதுக்கேத்த மாதிரி நடனம் ஆடிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் ஆனதும் இசையோட சத்தம் நின்னுடுச்சு. ஆனா ட்ரம்ஸோட சத்தம் மட்டும் அவளோட பக்கத்துல கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. திரும்பி பார்த்தா அரின்ஸ் அப்படிங்கிற ஒரு இசை கலைஞன் சிரிச்சுக்கிட்டே ட்ரம்ஸ வாசிச்சுக்கிட்டே இருந்தான். அவனை பார்த்ததும் எக்கி சொல்றா, நீ சிரிக்கிறதுக்கு வேறு ஏதாவது நிகழ்ச்சியை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓட ஆரம்பிச்சிடுறா. அரின்ஸ் ஏன் இப்படி சொல்றான்னு நினைச்சுக்கிட்டே அவளோட பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறான். எக்கி முன்னாடி போய் அரின்ஸ் சொல்றான், ஏன் அங்க இருந்து ஓடி வந்துட்ட? உன்னை கூப்பிட்டு போய் அந்த திருவிழாவுல எல்லாரும் முன்னாடியும் ஆட வைக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றான். தங்கிட்ட யாரும் இப்படி பேசுனது இல்லையே, இவன் பேசுறத பார்த்தா இந்த கிராமத்தை சேர்ந்தவனா இருக்க மாட்டான், இன்னொரு கிராமத்துல இருந்து வந்தவனா இருப்பான் அப்படின்னு எக்கி யோசிக்கிறா. அரின்ஸ் கிட்ட நன்றி சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறா. அரின்ஸ், என்னோட தாளத்துக்கு நடனம் ஆடுறியா அப்படின்னு எக்கி கிட்ட கேக்குறான். இரண்டு பேரும் சேர்ந்து நடனமாடி சந்தோஷப்படுறாங்க. எக்கி அரின்ஸ் கூட பேசும்போது இது ரொம்ப அழகான தருணமா இருக்கு, அரின்ஸ் ரொம்ப அருமையான மனிதனா இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சந்தோஷப்படுறா. இதுக்கு முன்னாடி யாரும் எக்கி கிட்ட இப்படி பேசுனதே இல்ல. நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. அரின்ஸ் அங்க இருந்து கிளம்பிடுறான். அந்த நாள் முழுதும் எக்கி அரின்ஸ் கூட பேசுனதும் பழகுனதும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா. மறுபடியும் அரின்ஸ் சந்திக்கணும் பேசணும் அப்படியே நினைச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது மாதிரியே கிராமத்தோட எல்லை பகுதியில சந்திச்சுக்கிட்டாங்க. அரின்ஸோட இசைத்தாளத்துக்கு எக்கி நடனம் ஆடுறது அப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க. நாட்கள் வாரங்களா அவங்க இதே மாதிரியே சந்திச்சுக்கிட்டாங்க. கடைசியா ஒரு நாள் அரின்ஸ் தன்னோட காதல எக்கி கிட்ட சொல்றான். எக்கியோட முகத்துல அளவு கடந்த சந்தோஷம். உடனே எக்கி தன்னோட அப்பா கிட்ட சொல்றா. அரசருக்கும் அவருடைய மனைவிக்கும் இனம் புரியாத சந்தோஷம்.
இரண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அந்த சமயத்துல அந்த கிராமத்துல ஒரு கொடிய நோய் ஒண்ணு பரவுது. அது அப்படியே சுத்தி இருக்கிற கிராமத்துக்கும் பரவி கிராமத்தோட எல்லை பகுதியை மூடிட்டாங்க. இதனால எக்கி ரொம்ப கவலைப்பட்டா. அரின்ஸ பார்க்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. தன்னோட வீட்டை விட்டு வெளியே போக முடியாம உள்ளேயே இருந்தா எக்கி. அரின்ஸ நினைச்சு சரியா தூங்காம சாப்பிடாம ரொம்ப வருத்தத்தோட இருந்தா. வழக்கமா சாப்பிடுறதுல பாதி கூட அவளால சாப்பிட முடியல. தனிமையில அரின்ஸ நினைச்சு அழுதுகிட்டே இருந்தா. இதனால அவளுடைய உடல் எடையும் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. கிட்டத்தட்ட மூன்று மாசம் ஆயிடுச்சு. எக்கி தன்னோட எடையெல்லாம் குறைஞ்சு ரொம்ப அழகா மாறிட்டா. எல்லாரும் அவளை ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. அவ வெளியே வந்ததும் எக்கிய ஆச்சரியமா பார்க்காதவங்களே இல்ல. அவளுக்கும் தான் ரொம்ப அழகா மாறிட்டுமேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டா. சில பேரு எக்கிய திருமணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. அவங்க அரின்ஸை விட அழகாவும் பணக்காரராகவும் இருந்தாங்க. கடைசியா நோயோட தாக்கம் எல்லாம் குறைஞ்சு கிராமத்தோட எல்லை பகுதிய திறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எக்கி அரின்ஸ பாக்குறதுக்கு அவங்க வழக்கமா சந்திக்கிற இடத்துக்கு ஓடி போறா. அரின்ஸ் அதே இடத்துக்கு எக்கிய பாக்குறதுக்காக ஆர்வமா நின்னுக்கிட்டு இருந்தான். எக்கிய பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியமா பாத்துக்கிட்டே இருந்தான். எவ்வளவு அழகா மாறிட்ட அப்படின்னு கேக்குறான். அவ தோல்ல சாஞ்சு உன்னை பார்க்காம ரொம்ப கவலையா இருந்துச்சுன்னு சொல்றான். உடனே கொஞ்சமும் எதிர்பார்க்காத பேச்சுக்களை பேசுறா எக்கி. ட்ரம்ஸ் வாசிக்கிற உனக்கு இளவரசிய திருமணம் செஞ்சுக்க ஆசையா? என்னோட அழகும் அந்தஸ்தும் எங்க, நீ எங்க அப்படின்னு கேக்குறா. இத கேட்ட அரின்ஸ் மனசுடைஞ்சு போயிடுறான். வீட்டுக்கு வந்த எக்கி கிட்ட அரசர் சொல்றாரு, உன்னை திருமணம் செஞ்சுக்க நிறைய பேரு விருப்பப்படுறாங்க, உனக்கு யார் மேல விருப்பம் அப்படின்னு கேக்குறாரு. உடனே எக்கியும் என்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களை எல்லாம் அழைச்சு ஒரு போட்டி ஒண்ணு நடத்துவோம் அப்படின்னு சொல்றா. போட்டி நடக்க சரியா மூன்று மாசம் இருந்துச்சு. தன்னோட அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கணும்னு எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறா எக்கி. இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அவளுடைய உடல் எடை அதிகமாகிக்கிட்டே வந்துச்சு. எக்கிக்கு அவ சாப்பிடுற சாப்பாட்டை கட்டுப்படுத்த முடியாம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. இதனால அவ முன்னாடி இருந்ததை விட அதிகமா எடை கூடிருச்சு. போட்டிக்கான நாளும் வந்துடுச்சு. நாலு கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி எக்கிய பாக்குறதுக்காக ஆர்வமா நின்னுகிட்டு இருந்தாங்க. எக்கிய திருமணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டவங்களும் போட்டிக்கு தயாரா இருந்தாங்க. அரசரும் எக்கிய வெளியே அழைக்கிறாரு. எக்கி சொல்றா, இந்த எடையோட என்னால வெளியே வர முடியாது, எல்லாரும் என்ன அவமானப்படுத்துவாங்க, போட்டியை நிறுத்திடுங்கப்பா அப்படின்னு சொல்றா. அரசரும் போட்டியை நிறுத்திடுறாரு. போட்டியை பார்க்க வந்ததுல அரின்ஸ் நின்னுகிட்டு இருந்தாரு. ஆனா அவரு அரசர் மாதிரி உடை அணிஞ்சிருந்தாரு. இத பார்த்த எக்கி அவருடைய அப்பா கிட்ட கேக்குறா, அது யாருன்னு. அவர் சொல்றாரு, இவர் பேரு அரின்ஸ், இவருக்கு இசைத்துறையில ஆர்வம் அதிகமா, பக்கத்து கிராமத்து அரசரோட மகன், இசை மேல உள்ள ஆர்வத்தினால எல்லா இடத்துக்கும் போய் நிகழ்ச்சியில கலந்துப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட எக்கி தான் செஞ்சதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா. கடைசியா எக்கி ஒரு அரசருக்கு பத்தாவது மனைவி ஆகிடுறா. நீங்க மோசமான சூழ்நிலையில இருக்கும்போது உங்க கூட இருந்தவங்களை ஒருபோதும் புறக்கணிக்காதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். நீங்க அவங்கள நியாயமற்ற முறையில நடத்தினா அவங்களோட வாழ்க்கையில நீங்க இருக்கவே மாட்டீங்க.
இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.